காப்பாய் சிவசக்தி, குங்கும காப்பாய் சிவசக்தி, என் குலநல காப்பாய் சிவசக்தி, மங்கள காப்பாய் சிவசக்தி, என் மாங்கல்ய காப்பாய் சிவசக்தி. கண்கள் இருப்பதும் அவர்க்காக, பிள்ளை காவல் இருப்பதும் அவர்க்காக, பெண்ணென பிறந்தால் எனக்காக நீ பேரொரு புரிவாய் சிவசக்தி. மங்கள காப்பாய் சிவசக்தி, என் மாங்கல்ய காப்பாய் சிவசக்தி. அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி, ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி. திருச்சடையை அலங்கரிக்கும் ஆயிரம் நாகம், உன் தேகமெல்லாம் விளையாடும் பலவகை நாகம். அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி, ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி. செவ்வரளி மாலை போட்டு மாகாளி, உனக்கு செய்திடுவேன் பூஜை தனை திரிசூலி. அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி, ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி. முல்லைப்பூ மாலை போட்டு மாகாளி, முந்தன் முன்னின்று வணங்கிடுவோம் திரிசூலி. அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி, ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி. மல்லிகைப்பூ மாலை போட்டு மாகாளி, உந்தன் மலரடியை தொழுதிடுவோம் திரிசூலி. அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி, ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி. வையகம் தன்னிலே நாம் மாகாளி, உன்னை வணங்காத பேர்கள் இல்லை திரிசூலி. அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி, ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி. ஆயிரம் கண்ணுடையாள் மாகாளி, அம்மா அன்பர்களை ஆதரிப்பாள் திரிசூலி. அஞ்சாத செஞ்சடச்சி மாகாளி, ஆதிசிவன் பத்தினியே திரிசூலி. காட்டி காத்திட வந்திடுவார். ஒரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவார். மானொரு விழியால் மாவே பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவரே. எம் புறம் கழைத்திட எழில்வழி உடனே எழுந்தன துர்க்கையரே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவிலொலி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். கனகன கம்பன பறையொலி கூவிட கண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியரே. கொஞ்சிட குமரனை குணமிகு வேலன் கொடுத்தனல் குமரியரே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தன சக்தியனம்மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணிய பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர் தரும் இருளில் பருதியை வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி. வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வு அற்றவள் துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள். நிலவில் நின்றவள் துர்கா நிற்கையானவள் நிலவில் நின்றவள் எந்தன் நிதியும் துர்க்கையே. தேவி துர்க்கையானவள் துர்கா ஜபமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் உம்மையா துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் உடமையானவள். பையே ஜெய தேவி துர்க்கையே. துணையுமானவள் என்ப தோணியானவள் அன்பு உற்றவள் துர்கா அபய பீடவள். அண்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திரிசூலிமாயவள் திருநீற்றில் இடம் திகழும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகு தேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன். வீர கனக துர்க்கையே, அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.